الرحمن الرحيم. عن أنس رضي الله تعالى عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: ما من مسلم يغرس غرسا أو يزرع زرعا فيأكل منه إنسان أو طيرا أو بهيمة. கண்ணியத்திற்கும் மரியாதைக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமையான சகோதர பெருமக்களே, அருமைநாயகம் ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய நல்வாழ்க்கை நிறைந்த நல்லும்மத்துமார்களே, அருமையான பெருமக்களே, எந்த விஷயத்தை கேட்க இருக்கிறோமோ அந்த விஷயத்தின்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தினையும் கெட்ட விஷயங்களை தவிர்த்து எட்டி வைக்கக்கூடிய பாக்கியத்தினையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்கிடுவானாக.
ஆமீன். ஆமீன்.
நம்முடைய வாழ்நாட்களை அல்லாஹ் ஆரோக்கியமான வாழ்நாட்களாக ஆக்கி தருவானாக.
ஆமீன்.
மருத்துவமனைகளுக்கு செல்லாத காலங்களாக ஆக்கி தருவானாக.
ஆமீன்.
மருத்துவமனை செலவினங்களிலிருந்து அல்லாஹ் நம் அனைவரையும் முழுமையான முறையில் பாதுகாப்பானாக.
ஆமீன்.
எல்லா விதமான ஆபத்துகள், விபத்துகள், பலாய் முசீபத்துகள், பரவக்கூடிய தொற்று நோய்கள், அனைத்து விதமான பாவ செயல்களிலிருந்தும் அல்லாஹ் நம் அனைவரையும் முழுமையான முறையில் பாதுகாத்து நிம்மதியான, அமைதியான, ராகத்தான, சந்தோஷமான, மகிழ்ச்சியான வாழ்க்கை இந்த உலகத்திலும் நாளை மறு உலகத்திலும் அல்லாஹ் அளவில்லாமல் வழங்கிடுவானாக.
ஆமீன்.
நம்முடைய ஹலாலான ஹாஜத்துக்கள் அனைத்தையும் அல்லாஹ் நிறைவேற்றி தருவானாக என்று இந்த நல்ல நேரத்தில் துஆ செய்து துவங்குகிறேன்.
ஆமீன்.
அருமையானவர்களே, ஹதரத் அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் முஸ்லிம் போன்ற கிதாபுகளில் இடம்பெற்றிருக்கக்கூடிய செய்தி. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மா மின் முஸ்லிமின், ஒரு முஸ்லிம், யக்ரிசு கரிசன், ஒரு மரத்தை நட்டுகிறார், அவ் யஸ்ரஉ ஸர்அன், விவசாயம் செய்கிறார், ஃபயஅகுலு மின்ஹு, அந்த விளைச்சலில் கிடைக்கக்கூடிய, அந்த விவசாயத்தில் கிடைக்கக்கூடிய மஹசூலை, ஃபயஅகுலு மின்ஹு இன்சான், மனிதர்கள் உண்ணுகிறார்கள், வ அவ் தைரன், பறவைகள் உண்ணுகின்றன, அவ் பஹீமத்துன், அல்லது கால்நடைகள் உண்ணுகின்றன. இப்படி ஒரு மன ஒரு மனிதன் நட்ட மரத்தின் விளைவாக மனிதன் உண்ணுகிறான், பறவைகள் உண்ணுகின்றன, கால்நடைகள் உண்ணுகின்றன. இதனால் யார் அந்த மரத்தை நட்டானோ அவனுக்கு காணத்துல சதகா, சதகா செய்த நன்மை அவருக்கு கிடைக்கும். மரத்தை நட்டுட்டு அவன் போயிட்டான், அதுல இருந்து விளைச்சல் விளைச்சல் வரக்கூடியதெல்லாம் மக்களுக்கு பிரயோஜனமாகுது, பறவைகளுக்கு பிரயோஜனமாகுது, கால்நடைகளுக்கு பிரயோஜனமாகுது. இந்த அந்த எல்லோரும் உண்ண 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 அவருக்கு என்ன கிடைக்குது? நட்டவருக்கு தர்மம் செய்த நன்மையை அல்லாஹ் வழங்குகிறான் என்று நபிகள் நாயகம் ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். ஒஃபி ரிவாயத்தில் முஸ்லிம் முஸ்லிம்ல இன்னொரு ஹதீஸ்ல எப்படி வருது? ஜாபிர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், மா சுரிக மின்ஹு லஹு சதகா, அந்த மரத்திலிருந்து திருடப்பட்டாலும் அவருக்கு சதகாவுடைய நன்மை கிடைக்குது. ஒரு ஆள் திருடிட்டு போறான் அந்த மரத்தை, அந்த மரத்திலிருந்து திருடிட்டு போனாலும் நன்மை யாருக்கு? அவன் பாவம் செய்யறான், நன்மை யாருக்கு கிடைக்குது? மரத்தை நட்டவருக்கு அந்த நன்மை கிடைக்கிறது, சதகாவுடைய நன்மை கிடைக்கிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக அதற்கு அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் புகாரி முஸ்லிம் போன்ற கிதாபுகள் எல்லாம் இடம்பெற்றிருக்கக்கூடிய செய்தி. அதே போல அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உஃபிர லி இம்ரஅத்தின் மூமிசத்தின், விபச்சாரம் செய்யக்கூடிய பெண் பெண்மணி அவள் மன்னிக்கப்பட்டால் பாவங்கள் மன்னிக்கப்பட்டு விட்டன என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். எதனால்? மர்ரத் பிகல்பின் அலா ரஅசி ரகியின் யல்ஹது, ஒரு நாய் இருந்தது, அது தன்னுடைய தலையை தொங்க விட்டு தன்னுடைய நாவை என்ன பண்றது தொங்க விட்டு கொண்டு என்ன பண்றது இருந்தது. காத யக்துலுஹுல் அத்ஷ், தாகத்தின் தாகம் அதை சாகடிப்பதற்கு தயாராக இருந்தது. அப்படின்னா தாகத்தினால் அது செத்து போறதுக்கு சூழ்நிலை ஏற்பட்டது. இந்த காட்சியை பார்த்த அந்த விபச்சார பெண்மணி فَنَزَعَتْ خُفَّهَا فَأَوْثَقَهُ بِخِمَارِهَا, அந்த அவளுடைய காலுறையை கழட்டி அதனுடைய மேல் பகுதியை கயிறு போட்டு கட்டி கிணற்றில் உள்ளே விட்டு அவளுடைய காலுறையில் தண்ணீரை எடுத்து அந்த காலுறையில் தண்ணீரை எடுத்து அந்த நாய்க்கு ஊட்டுகிறாள். அதனால் அவளுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டன என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்பதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துல கேட்பாங்க, யா ரசூலல்லாஹ், இன்னலனா ஃபில் மஹாயிமி அஜ்ரா, கால்நடைகள் விஷயத்திலையும் மற்ற உயிரினங்கள் விஷயத்திலையும் கால்நடைகளுடைய விஷயத்துல நன்மைகள் இருக்கிறதா அப்படின்னு கேட்ட பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஃபீ குல்லி தாத்தி கபி ரத்பத்தன் அஜ்ரா. ஒவ்வொரு உயிரினங்களுக்கும் நன்மைகள் உண்டு. அதற்கு உதவி செய்வதனால் நமக்கு நன்மைகள், மனுஷனுக்கு உதவி செஞ்சா மட்டும் இல்ல, மற்ற உயிரினங்களுக்கு எந்த உயிரினங்களுக்கெல்லாம் நாம் உதவி செய்கிறோமோ அதற்குண்டான நன்மைகள் நமக்கு உண்டு என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தரக்கூடிய ஹதீஸ் புகாரி, முஸ்லிம் போன்ற கிதாபுகளில் இடம்பெற்றிருக்கக்கூடிய செய்தி. நேற்றைய ஜுமாவிலேயும் இந்த ஹதீஸை சொன்னோம். ஹதரத் இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உதிபத் இம்ரஅத்துன் ஃபீ ஹிர்ரா. ஒரு பூனையுடைய விஷயமாக ஒரு பெண்மணி தண்டனை செய்யப்பட்டார், தண்டிக்கப்பட்டார். என்ன பண்ணா அந்த பெண்மணி? அம்சகத்துஹா, அதை அந்த பூனையை அவள் கட்டி போட்டு விட்டாள், அவள் தடுத்து வைத்துக் கொண்டாள். ஹத்தா மாத்தத் மினல் ஜூ, பசியினால் அந்த பூனை செத்து போனது. பசியினால் அந்த பூனை செத்து போனது. அதை அவிழ்த்து விட்டுருந்தானா எதையாச்சும் எங்க கிடைக்குதோ அதை உண்ணுட்டு வந்து அது பாட்டு வாழ்ந்திருக்கும். சாப்பாடு கொடுக்காம பூமியில் கிடக்கக்கூடியதை சாப்பிடுவதற்கு அவிழ்த்தும் விடாம அதை கட்டி போட்டு அது பசியினாலேயே அது செத்து போனது. அதனால் இவள் இவள் வேதனை செய்யப்படுகிறாள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. பலம் தகும் துத்இமுஹா வலா துர்சிலுஹா. என்ன பண்ணல, உணவும் கொடுக்கல, அதை அவிழ்த்தும் விடல. அது அந்த பசியினால் செத்ததினால் இவளுக்கு தண்டனை வேதனை அளிக்கப்படுகிறது என்றெல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லித்தரக்கூடிய செய்தி புகாரி, முஸ்லிம் போன்ற கிதாபுகளில் இடம்பெற்றிருக்கக்கூடிய செய்தி. வல்லவன் அல்லாஹ் நம் அனைவரையும்.